r muthuraman வாழ்க்கை வரலாறு. கம்பீரமான தோற்றம், காந்த கண்கள், கணீர் என்ற குரல், கனிவான உள்ளம், எவரையும் குறை சொல்லாத பண்பு, எல்லோரையும் நேசிக்க தெரிந்த மனம், மென்மையாக பேசும் நல்ல பண்பாளர் என்று தமிழ் திரையுலகமே கொண்டாடிய மாமனிதர். மக்கள் திலகமும் நடிகர் திலகமும் உச்சத்தில் இருந்த 1960 மற்றும் 1970 காலகட்டங்களில் இந்த இருவரிடமும் இணைந்தும் தனித்தும் நவரச திலகமாக பல படங்களில் முதன்மை மற்றும் துணை கதாபாத்திரங்களில் நடித்து அனைவரின் மனம் கவர்ந்தவர். அன்றைய முன்னணி நடிகர்களில் முக்கிய நடிகராகவும் வலம் வந்தவர். முன்னணி கதாநாயகனாக பல படங்களில் நடித்த போதும் தன்னை முன்னிறுத்தாத கதாநாயகியை மட்டும் முன்னிறுத்தும் பல படங்களில் நடித்து இன்றளவும் நம் நினைவில் வாழ்ந்து வருகிறவர். அந்த காலகட்டத்தில் சில வேடங்கள் என்றால் இவரை விட்டால் வேறு ஒருவர் கிடையாது என்று கூறும் அளவுக்கு கதை எழுதும் போதே கதாசிரியர் மனதில் வந்து நிற்கும் மிகச்சிறந்த நடிகரான முத்துராமன் அவர்கள் இவரது காலத்திற்கு பின் அறிமுகமான ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், AVM Rajan ஆகியோருடனும் இணைந்து இரண்டாவது கதாநாயகனாகவும் நடித்து தனது திரைப்படங்கள் பலவற்றிலும் மிகைப்படுத்தாத இயல்பான நடிப்புக்காக பெயர் பெற்று பல பெண் ரசிகைகளை தன் பக்கம் வைத்திருந்தார். நெஞ்சில் ஒரு ஆலயத்தில் கண்ணியமான இந்த கலைஞனை திரும்பி பார்க்க வைத்தது போலவே காதலிக்க நேரமில்லை, காசேதான் கடவுளடா படம் இவரின் நடிப்பில் உச்சத்தை காட்டியது. சூரியகாந்தி படத்தின் மூலம் நம் குடும்பத்திலேயே ஒருவராக மாறிய இவர் ஒரு நாடக நடிகராக இருந்து தமிழ் சினிமாவிற்குள் எப்படி வந்தார், இவரது திரை பயணத்தில் எதிர்கொண்ட பிரச்சனைகள் என்ன, இவரது மகன் கார்த்திக் கதாநாயகனாக அறிமுகமானது எப்படி, இவரது மரணம் எந்த மாதிரியான சூழ்நிலையில் ஏற்பட்டது, இவரது மரணத்தின் போது உடனிருந்த உதவியவர் யார், முத்துராமன் அவர்களின் உடல் வீட்டிற்கு கொண்டு வரப்பட்ட போது அங்கே இருந்த அனைவரிடமும் சிவாஜி கணேசன் கூறிய வார்த்தைகள் என்ன போன்ற மறக்க முடியாத தகவல்களை நாம் இந்த காணொளியில் காணலாம். தெளிவாக வசனம் பேசி இயற்கையாக நடித்து புகழ்பெற்ற முத்துராமன் அவர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டத்தில் உள்ள ஒக்கநாடு என்ற கிராமத்தில் உள்ள கள்ளர்குடியில் ரத்தனசாமி தேவர் என்பவருக்கு 1929 ஆண்டு ஜனவரி 24ஆம் தேதி மகனாக பிறந்தார். இவரது நிஜ பெயர் ராதாகிருஷ்ண தேவர். ஒக்கநாடு கிராமத்தில் உள்ள பள்ளியில்தான் 5ஆம் வகுப்பு வரை படித்திருக்கிறார். இவரது தந்தை ரத்தனசாமி தேவர் அன்றைய காலகட்டத்தில் மிக பிரபலமான வழக்கறிஞர். இவரது தாய்மாமன் காவல்துறையில் மிகப்பெரிய காவல் அதிகாரியாகவும் பணியாற்றியவர். இதனாலேயே இவரது பெற்றோர் முத்துராமன் அவர்கள் ஏதாவது ஒரு துறையில் அரசு அதிகாரியாக வேண்டும் என்று மிகவும் கண்டிப்புடன் படிக்க வைத்திருக்கிறார்கள். முத்துராமன் அவர்களுக்கு படிப்பின் மீது பெரிதாக நாட்டமில்லை என்பதால் இடைநிலை கல்வியோடு படிப்பை பாதியில் விட்டுவிட்டு நடிப்பின் மீதும் சினிமா மீதும் ஆர்வம் ஏற்பட்டு அன்றைய ஸ்டேஜ் நாடகங்களில் கவனம் செலுத்த ஆரம்பித்திருக்கிறார். பின்னர் சென்னை வந்தவர் 1949இல் அவரது 20வது வயதில் ஜெமினி ஸ்டுடியோவில் ஒரு நிர்வாக பிரிவில் பணியில் சேர்ந்திருக்கிறார். பிறகு அங்கு பணியிலிருந்து விலகி 1952ஆம் ஆண்டில் PORR sons என்ற கம்பெனியில் விற்பனையாளராக பணிபுரிந்து வந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து SV Sahasranamam நடத்தி வந்த நாடக கம்பெனியில் மனோரமா, குலதெய்வம் ராஜகோபால் ஆகியோருடன் இணைந்து நடித்து முத்துராமன் அவர்கள் பிறகு நடிகர் SS Rajendran அவர்கள் நடித்து வந்த SSR நாடக மன்றம் சார்பில் மணிமண்டபம், முத்து மண்டபம், பாரதியார் கவிதைகள் போன்ற நாடகங்களிலும் நடித்து மெல்ல புகழ் பெற ஆரம்பித்தார். நாடகங்களில் நடித்து வந்த சமயத்தில் தான் தூத்துக்குடியை சேர்ந்த சமூக சேவகர் KSPS Ganapathi என்பவர் மூலம் தமிழ் சினிமாவிற்கு காலடி எடுத்து வைத்தார். 1956ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன், பானுமதி, SSR Rajasulochana ஆகியோர் நடித்து வெளிவந்த ரங்கூன் ராதா படத்தில் வழக்கறிஞராக சிறு கதாபாத்திரத்தில் நடித்து முதன் முதலாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் முத்துராமன். இதற்கு பிறகு 1957இல் கற்புக்கரசி, 1959இல் மாலா ஒரு மங்கள விளக்கு, தங்க பதுமை, நாலுவேலி நிலம், சகோதரி, படிக்காத மேதை, அரசிளங்குமாரி போன்ற படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தார். இதில் 1961ஆம் ஆண்டு MGR, Padmini, Rajasulochana ஆகியோர் நடித்து வெளிவந்த அரசிளங்குமாரி படத்தில் MGR உடன் ஸ்டன் நடிகர் KP Ramakrishnan நடிக்க இருந்த ஒரு சிறு கதாபாத்திரத்தில் அவர் நாடக நடிகர் முத்துராமனுக்காக பெருந்தன்மையுடன் விட்டு கொடுத்திருக்கிறார். MGR உடன் ஏற்றம் வைத்துக் கொண்டே தந்தனத்தானே ஏலேலோ தந்தனத்தானே ஏலேலோ பாட்டில் வேலை செய்தால் உயர்வோம் என்ற பாடலில் முத்துராமனின் பெர்ஃபார்மன்ஸ் சுமாராக இருந்தாலும் MGR உடன் ஒரு பாடல் காட்சியில் நடித்த பெருமை அன்று முத்துராமன் அவர்களுக்கு கிடைத்தது. இதனை அடுத்து 1962ஆம் ஆண்டு இயக்குனர் CV Sridhar இயக்கத்தில் வெளிவந்த நெஞ்சில் ஓர் ஆலயம் இந்த படம்தான் முத்துராமன் என்ற கலைஞனை யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு புகழின் உச்சிக்கு கொண்டு போய் அன்று அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது. இந்த படத்தில் முத்துராமன் அவர்களுடன் கல்யாணம் குமார், தேவிகா, VS Raghavan மற்றும் குட்டி பத்மினி ஆகியோர் முன்னணி கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். இதில் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவராக மிக மிக யதார்த்தமாக நடித்து அனைவரையும் கலங்க வைத்திருப்பார் முத்துராமன். அதோடு தான் இறக்கப் போவது உறுதி என்று அறிந்ததும் தனது மனைவியான தேவிகாவை அவரது பழைய காதலனான கல்யாண்குமார் அவர்களுக்கு மணம் செய்து வைக்கும் முடிவை எடுப்பார். உணர்ச்சி போராட்டங்கள் நிறைந்த இந்த படத்தில் முத்துராமன் வெகு சிறப்பாக நடித்திருந்ததோடு படம் வெள்ளி விழா கண்டது. நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்தை தொடர்ந்து Sivaji Ganesan, Gemini Ganesan, S S Rajendran, Kalyankumar, K Balaji போன்ற பல நாயகர்களுடன் இணைந்து எதையும் தாங்கும் இதயம், படித்தால் மட்டும் போதுமா, அழகு நிலா, போலீஸ்காரன் மகள், சுமைதாங்கி, பார் மகளே பார், குங்குமம், வானம்பாடி, கர்ணன் என ஏராளமான படங்களில் இரண்டாம் கதாநாயகனாக நடித்தார். இதனைத் தொடர்ந்து 1964ஆம் ஆண்டு மீண்டும் ஸ்ரீதர் அவர்கள் இயக்கத்தில் காதலிக்க நேரமில்லை என்ற சூப்பர் ஹிட் வண்ணப்படத்தில் நடித்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார். தமிழ் சினிமாவிற்கு பல விதங்களில் முன்னோடியாக அமைந்த இந்த படத்தில்தான் ரவிச்சந்திரன், காஞ்சனா ஆகியோர் புதுமுகங்களாக அறிமுகமானார்கள். இவர்களுடன் TS Balaiah, Nagesh, சச்சு ஆகியோரும் நடித்திருந்தனர். முத்துராமனும் ரவிச்சந்திரனும் செய்யும் காமெடி கலாட்டாக்கள், அவர்களுக்கு இணையாக காமெடி செய்யும் காஞ்சனா, ராஜஸ்ரீ, சினிமா எடுக்கிறேன் என்று பாலையாவுக்கு நாகேஷ் பேய் கதை சொல்லும் காட்சி இன்றைக்கும் நம்பர் 1 நகைச்சுவை காட்சியாக உள்ளது. நகைச்சுவைக்காகவே எடுக்கப்பட்ட இந்த படத்தில் டைட்டில் முடிந்ததும் முதல் காட்சியாகவே வருகிற என்ன பார்வை உந்தன் பார்வை என்ற பாடலில் முத்துராமன் காஞ்சனாவின் அறிமுகம் மிகவும் ரசிக்கும்படியாக அமைந்திருக்கும். காஞ்சனாவை காதலிக்கும் முத்துராமன் அவருடைய நண்பன் ரவிச்சந்திரனின் காதலுக்காக அப்பா வேஷம், அதுவும் பணக்கார வேஷம் போட்டிருப்பார். இதில் வயதான தோற்றத்தில் முத்துராமன் அவர்களின் யதார்த்தமான நடிப்பை இன்று பார்த்தாலும் அவரை தவிர அந்த கதாபாத்திரத்தில் வேறு யாரும் சிறப்பாக செய்திருக்க முடியாது என்று நினைக்கும் அளவிற்கு மிகச் சிறப்பாக நடித்திருந்ததோடு வயதான வேடம் போட்டு வருகிற நேரங்களில் எல்லாம் பாலையா, நாகேஷ் இருவருக்கும் ஈடு கொடுத்து நடித்திருப்பார். பின்னர் கர்ணன், திருவிளையாடல், ராஜராஜ சோழன் போன்ற வரலாற்று ரீதியான புராண படங்கள் நடித்த இவர் அதிலும் தனி முத்திரை பதித்தார். இதில் குறிப்பாக இத்தகைய படங்களில் இவர் பேசிய வசனங்கள் கம்பீரமானவை. எதிலும் இவரது தமிழ் உச்சரிப்பு காதுக்கு இனிமையாக அமைந்தது. இப்படி இத்தனை திறமைகள் இருந்தும் சில படங்களில் மட்டுமே சோலோ ஹீரோவாக நடித்த இவர் மீண்டும் கலைக்கோயில், சர்வர் சுந்தரம், பழனி, வாழ்க்கை போன்ற படங்களில் பஞ்சவர்ண கிளி, மறக்க முடியுமா, பாமா விஜயம், நெஞ்சிருக்கும் வரை, ஊட்டி வரை உறவு, எதிர்நீச்சல், சிவந்தமன், காசேதான் கடவுளடா என 1964இலிருந்து 75 வரை 100க்கும் மேற்பட்ட படங்களில் இரண்டு கதாநாயகர்களில் ஒருவராகவே நடித்தார். இதில் 1972ஆம் ஆண்டு சித்ராலயா கோபு அவர்களின் இயக்கத்தில் வெளியான வெற்றி படமான காசேதான் கடவுளடா, இதில் முத்துராமன், ஸ்ரீகாந்த், தேங்காய் சீனிவாசன், வெண்ணிறாடை மூர்த்தி, லட்சுமி, மனோரமா ஆகியோர் நடித்திருந்தனர். மிகச்சிறந்த நகைச்சுவை திரைப்படமாக வெளிவந்த இந்த படத்தில் ரிலீஸ் சமயத்தில் மறக்க முடியாத ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த படத்தில் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் நடித்திருந்த போதிலும் தேங்காய் சீனிவாசனின் நகைச்சுவை தான் மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கிறது. இதனால் தேங்காய் சீனிவாசன் அவர்களுக்கு கட்டவுட் ஒன்று பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டு சென்னை ராயப்பேட்டையில் உள்ள பைலட் தியேட்டரில் வைக்கப்பட்டதாம். அங்கு சென்றிருந்த முத்துராமன் அவர்கள் அதை பார்த்துவிட்டு படத்தின் இயக்குனர் சித்ராலயா கோபுவிடம், என்ன கோபு இப்படி செய்யலாமா? நான் தான் படத்தின் கதாநாயகன், ஆனா தேங்காய்க்கு கட்டவுட் வச்சிருக்கீங்க, இது எனக்கு அவமானம் இல்லையா என்று வருத்தப்பட்டு கேட்டாராம். இதற்கு கோபு அவர்கள், படத்தில் தேங்காய் சீனிவாசனுக்கு பயங்கர அப்ளாஸ், இதற்கு நீங்கள் வருத்தப்பட்டு பயனில்லை, கவலைப்படாதீர்கள் என்று கோபு சமாதானப்படுத்தியிருக்கிறார். அதன் பிறகு உண்மையை புரிந்து கொண்டு இந்த பெரும் கலைஞன் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டாராம். இப்படி பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்து நடித்து வந்த முத்துராமன் அவர்கள் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி அளவுக்கு மிகப்பெரிய நடிகராக வலம் வராவிட்டாலும் ஜெய்சங்கர், AVM Rajan, Ravichandran போன்ற சமகால நடிகர்களுக்கு போட்டியாக பயணித்து வந்தார். இருந்தும் இவரது துரதிருஷ்டம் கதாநாயகன் பாத்திரத்தை விட இரண்டாம் கதாநாயகன் பாத்திரம் கொண்ட படங்களில் தான் அதிகம் நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்திருக்கிறது. இருப்பினும் இவரது படங்களில் இடம்பெற்ற பாடல்கள் நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால், என்ன பார்வை உந்தன் பார்வை, ராஜராஜ ஸ்ரீ ராணி வந்தால், சந்திப்போமா இன்று சந்திப்போமா, போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும், சம்சாரம் என்பது வீணை, கேட்டதெல்லாம் நான் பெறுவேன், நான் என்றால் அது அவளும் நானும் ஆகிய பாடல்கள் காலத்தால் அழியாத காவியமாக இன்று கேட்டாலும் ரசிக்கும்படியான பாடல்களாக இவருக்கு அமைந்தது. பின்னர் 1975 தனி கதாநாயகனாக நடிக்க ஆரம்பித்த இவர் மயங்குகிறாள் ஒரு மாது, தீர்க்க சுமங்கலி, உறவு சொல்ல ஒருவன், திக்கு தெரியாத காட்டில், சூரியகாந்தி போன்ற படங்களில் நடித்து மிகப்பெரிய வெற்றிகளை சுவைக்க ஆரம்பித்தார். இதில் குறிப்பாக ஜெயலலிதாவுடன் இணைந்து நடித்த சூரியகாந்தி திரைப்படம் இவருக்கு நல்ல பெயரை பெற்று தந்தது. அதே போல 1975 இயக்குனர் SP Muthuraman இயக்கத்தில் இவர் மயங்குகிறாள் ஒரு மாது படத்தில் சுஜாதா அவர்களுக்கு ஜோடியாக நடித்திருந்தார் முத்துராமன். இந்த ஒரு படத்திலேயே நடிகை சுஜாதா அவர்களின் மனம் கவர்ந்த மனிதராக மாறி போனார் முத்துராமன். காரணம், முத்துராமன் அவர்கள் அந்த அளவிற்கு அன்பாகவும் சுஜாதாவை ஒரு சகோதரியாகவும் நினைத்து மரியாதையோடு பழகுவாராம். இதனால் எப்போதுமே சுஜாதாவிடம் உங்களுக்கு மிகவும் பிடித்த நடிகர் யார் என்று கேட்டால் அவர் முதலில் கூறுவது முத்துராமன் அவர்கள் பெயரைத்தான். முத்துராமன் மிகவும் நல்ல மனிதர், ஜென்டில்மேன் என்று அவரை போன்ற ஒரு பண்பாளரை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுகிறேன் என்று சக நடிகர் நடிகையிடம் அவர் அடிக்கடி கூறுவாராம். அதே போல்தான் நடிகை KR Vijaya அவர்களும் என்னை பொறுத்தவரை முத்துராமன் மிகச்சிறந்த நடிகர் மட்டுமல்லாமல் மென்மையாக பேசும் நல்ல பண்பாளர், அவ்வப்போது குறும்புகள் செய்வார், அவரை என் இனிய அண்ணன் என்று சொன்னால் அது தவறல்ல, அந்த அளவுக்கு சிறந்த மனிதர் என்று கூறுவார். இதனாலேயே KR Vijaya அதிக படங்களில் ஜோடியாக முத்துராமனுடன் நடித்திருக்கிறார். இவர்கள் 1973ஆம் ஆண்டு KR விஜயாவின் 100வது படமான நத்தையில் முத்து படத்திலும் அவர் விரும்பி கேட்டுக்கொண்டதால் கதாநாயகனாக நடித்தார். அது மட்டுமின்றி நடிகர் சிவகுமார் மனைவி லட்சுமி அவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் முத்துராமன் அவர்களின் நடிப்பு என்றால் மிகவும் பிடிக்குமாம். இதனை சிவகுமார் அவர்களே எனது மனைவி முத்துராமனின் மிகப்பெரிய ரசிகை என்று அன்றைய காலகட்டங்களில் ஒரு சில பேட்டிகளில் தெரிவித்திருக்கிறார். இதுபோல் பல நடிகைகளையும் குடும்ப தலைவிகளையும் கவர்ந்த முத்துராமன் அவர்கள் தன்னுடன் நாடகங்களில் நடித்த நாடக நடிகையான சுலோச்சனா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவரது மனைவி இரட்டை இயக்குநர்களான தேவராஜ், மோகன் ஆகியோரில் மோகனின் சகோதரியாவார். இந்த தம்பதியினருக்கு கணேஷ், ராஜேஸ்வரி, திலகம் மற்றும் முரளி கார்த்திகேயன் என்ற 4 பிள்ளைகள். இவர்களில் முரளி கார்த்திகேயன் என்ற கார்த்திக் மட்டும் இயக்குனர் பாரதிராஜாவால் அலைகள் ஓய்வதில்லை என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகி தந்தையை விட மிகப்பெரிய நட்சத்திர நடிகராக தமிழ் சினிமாவில் வலம் வந்தார். இவர்கள் அனைவருக்கும் திருமணமாகி ஒன்றாக ஒரே வீட்டில் சென்னை போயஸ் தோட்ட இல்லத்தில் நீண்ட காலம் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தனர். பிறகு 2014 நடிகர் கார்த்திக் மற்றும் அவரது அண்ணன் கணேஷ் இடையே ஏற்பட்ட சொத்து தகராறால் கார்த்திக் மட்டும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பப்பட்டதாக பத்திரிகைகளில் செய்திகள் வெளிவந்தன. கார்த்திக்கின் மகன் கௌதம் கார்த்திக் தற்போது படங்களில் கதாநாயகனாக நடித்து வருகிறார். இப்படி 3 தலைமுறைகளை கடந்தும் தமிழ் சினிமாவில் இவரது குடும்பம் வெற்றிகரமாக பயணித்து வருவதற்கு காரணமே முத்துராமன் அவர்கள்தான். அந்த அளவிற்கு இவர் திரைத்துறையில் நல்ல பெயரை பெற்றிருந்ததோடு இயக்குநர்கள், தயாரிப்பாளர்களிடம் மிக நெருக்கமாகவும் பழகி வந்தார். இதனாலேயே துவக்க காலத்தில் மகன் கார்த்திக்கை தயாரிப்பாளராக்கி ஒரு சில படங்கள் சொந்தமாக தயாரித்து அதில் பல வெற்றி தோல்விகளையும் கண்டார். அப்போதுதான் மகன் கார்த்திக் பாரதிராஜா இயக்கி மாபெரும் வெற்றி பெற்ற அலைகள் ஓய்வதில்லை படத்தில் ஒப்பந்தமானார். மகன் ஒரு பக்கம் கதாநாயகனாக அறிமுகமாக, முத்துராமன் ஒருபுறம் வில்லனாக இரண்டாவது ரவுண்டுக்கு தயாராகி இருந்தார். அதன் முதல் படியாக ரஜினி நடித்து வெளிவந்த படமான போக்கிரி ராஜாவில் வில்லனாக நடித்தார். இந்த மகனும் அப்பாவும் இருவருமே ஒரு ரவுண்டுக்கு வரப்போகிறார்கள் என்று எல்லோரும் எண்ணி இருந்தார்கள். ஆனால் மகன் கார்த்திக் நடித்துக் கொண்டிருந்த அலைகள் ஓய்வதில்லை படம் வெளியாவதற்கு முன்பாகவே முத்துராமன் அவர்கள் உயிரிழந்தார். ஆயிரம் முத்தங்கள் என்ற படத்தில் நடிப்பதற்காக ஊட்டிக்கு சென்று இருந்தவர் அதிகாலை ஜாக்கிங் போகும்போது மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதை கேட்டு முத்துராமனுடன் அந்த ஷூட்டிங்கில் கலந்து கொள்வதற்காக போயிருந்த சிவக்குமார் அவர்கள் ஓடோடி முத்துராமனின் உடலை தூக்கி கொண்டு ஊட்டியில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். பிறகு முத்துராமன் இறந்து வெகு நேரம் ஆகிவிட்டது என்று மருத்துவர் சொன்னதும் சென்னைக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார் நடிகர் சிவக்குமார். முத்துராமன் அவர்களின் உடலை காரில் ஏற்றும் போது அவரின் மூச்சுக்காற்று குப்பென்று சிவக்குமாரின் மேல் பட, ஐயோ உயிரோடு இருக்கிறவரை செத்து போயிட்டான்னு டாக்டர்லாம் சொல்றாங்களே, அண்ணா அண்ணா எழுந்திருங்க அண்ணா என்று அவரும் ராதா மற்றும் அவரது அம்மா மூவரும் யூக்கலிப்டஸ் ஆயிலை முத்துராமனின் உடல் முழுவதும் தேய்த்து அவருக்கு உயிர் உண்டாக்கும் முயற்சிகளில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் முத்துராமன் பேசவில்லையாம், போய்விட்டார். இரத்த அழுத்தம் நோய் பல ஆண்டு காலம் அவருக்கு இருந்திருக்கிறது. ஆயிரம் முத்தங்கள் படத்தில் ராதாவுக்கு அப்பாவாக நடிக்க வந்தவர் ஊட்டியில் 7000 அடி உயரத்தில் அதிகாலையில் பனிமூட்டம் இருக்கும்போது ஆக்சிஜன் மிகவும் குறைவாக இருக்கும் நேரத்தில் ஜாக்கிங் போனதால் மூச்சு திணறி உயிரிழந்திருக்கிறார். இந்த தகவலை தாங்க முடியாத சோகத்துடன் இந்த செய்தி சென்னையில் உள்ள அவரது வீட்டிற்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போது அதிமுக அமைச்சராக இருந்த RM Veerappan அவருடைய உதவியோடு எம்ஜிஆர் செய்த மாபெரும் உதவியால் அரசு போக்குவரத்து மினி பஸ் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு டிஜிபியாக இருந்த பரமகுரு அவர்களின் அனுமதியுடன் வழியில் பரிசோதனைகளை தவிர்த்து மாலை 4 மணிக்கு ஊட்டியிலிருந்து புறப்பட்டு மறுநாள் விடியற்காலை 5 மணிக்கு சென்னைக்கு வந்து முத்துராமனின் உடலை வீட்டில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். சிவாஜியும் திரளாக திரையுலகத்தினரும் காத்திருந்திருக்கிறார்கள். சென்ற வாரம் சிரித்துக்கொண்டே ஊட்டி போனவர் சடலமாக வீடு திரும்பிய கோர காட்சியை கண்டதும் மயங்கி சரிந்து விட்டிருக்கிறார் திருமதி சுலோச்சனா முத்துராமன். அந்த நேரத்தில் அனைவரிடமும் சிவாஜி ஒன்று சொல்லியிருக்கிறார். தம்பி, அந்த காலத்துல நாடகத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுது விஸ்வநாதன் தாஸ் உயிரை விட்ட மாதிரி முத்துராமன் படப்பிடிப்புக்கு போய் ஜாக்கிங் போகும்போது உயிர் விட்டிருக்கிறான். இது நல்ல சாவு, அதனால யாரும் வருத்தப்படாதீங்க என்று சொல்லியிருக்கிறார். சிவாஜி இப்படி சொன்னதும் அங்கிருந்த அனைவருக்கும் முதலில் அதிர்ச்சியாக இருந்திருக்கிறது. பிறகுதான் சிவாஜி சொன்னதில் இருந்த உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு எல்லோரும் ஆறுதல் அடைந்திருக்கிறார்கள். பெரும் கலைஞன் தான் நேசித்த சினிமாவில் ஷூட்டிங்கில் இருக்கும் போதே உயிரை இழந்திருப்பது ஒரு நல்ல கலைஞனுக்கு பெருமை, அதைத்தான் அவரும் விரும்பியிருப்பார் என்ற துணியில் சிவாஜி சொன்னது அங்கு இருந்த அத்தனை பேரையும் ஆறுதல் படுத்தியிருக்கிறது. அரசியல், சமுதாய தொண்டு என்றெல்லாம் முத்துராமன் பற்றி பேச ஒன்றுமில்லை என்றாலும் நட்பு, பழகும் தன்மை இவற்றை பொறுத்தவரை ஒரு சகாப்தம் மறைந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவே நடிகர் முத்துராமன் வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.